ஒரு கல்லூரியில் அந்த காம்பவுண்டு வாலில் ஒரு பையன் உட்காந்துருக்கான். ஒரு பையன் உட்காந்து இன்னொரு பையன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கான், அளவில்லாமல் பேசிக்கிட்டு இருக்கான். அவன் பிரின்சிபால் வர்றது கூட தெரியாமல் ஒரு பொம்பளை பிள்ளைய வர்ணிக்கான், வேற ஒன்றும் இல்லை. தீயிடா மச்சான், ச்சே பின்னிட்டாடா, ஏன் கேட்க, பெடல் எடுத்துட்டாடா, பெடல் எடுத்துட்டா, சான்ஸே இல்லைடா, கிளாஸுடா மாமோ, கிளாஸு, அடாடாடா, நாஸ்திடா, கொன்னுட்டா, சும்மா நச்சுன்னு இருக்கா, நைன்னு இருக்காடா. இது பிரின்சிபால் கேட்டுக்கிட்டே இருக்காரு. ஏய் இங்க வா, நீ தமிழ் டிபார்ட்மெண்ட் தானே? ஆமாம் சார். என்ன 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 சொல்லிக்கிட்டு இருக்க நீ கிளாஸுக்கு போகாமல்? இல்லை சார், திருக்குறளுக்கு தான் விளக்கம் சொல்லிக்கிட்டு இருந்தேன். திருக்குறளுக்கா? எந்த திருக்குறளுக்கு? அணங்குகொள் ஆய் மயில்கொள் கணங்குழை மாதர்கொள்ளோ மாலும் என் நெஞ்சு. இதுக்கு என்ன அர்த்தம்? வானத்திலிருந்து வந்த தேவதையோ, அழகான மயிலோ, இல்லை வர்ணிக்க முடியாத அந்த பூமியில் இருக்கக்கூடிய பெண்ணோ என் நெஞ்சு மயங்குகிறதே அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். நீ என்னமோ சொன்ன, இதுதானே பரிமேலழகர் சொன்னது. நீ என்னமோ பரிமேலழகர் சொன்னா தான் ஒத்துக்கிடுவீங்களா? ஏன் நான் சொல்லப்படாதா? சார், வள்ளுவரை விட ரெண்டாயிரம் வருஷம் நான் பின்னாடி வந்துட்டேன். A plus B whole square equal to A two plus square அப்படின்னா வள்ளுவருக்கு தெரியுமா? அப்போ எந்த அளவுக்கு நான் படிச்சிருக்கேன்? உண்மையிலேயே இன்றைக்கு இருக்கக்கூடிய கல்வி வள்ளுவரை விட அதிகமானது தான், வள்ளுவரை விட அதிகமானது தான். ஆனால் இந்த கல்வி இன்னொரு பத்து வருஷத்துக்கு பிறகு இருக்குமா? பத்து வருஷத்துக்கு பிறகு இருக்குமா? வள்ளுவர் ரெண்டாயிரம் வருஷமா இருக்காரு. அம்பேத்கரியம் இருந்துக்கிட்டே இருக்க, மார்க்சியம் இருந்துக்கிட்டே இருக்க, மாறும் நீங்களே, அது மாறலையே. மார்க்ஸ் அம்பேத்கரியம் பெரியாரியம் வள்ளுவரியம் இருந்துக்கிட்டே இருக்க, எப்படி? அவர்கள் விஞ்ஞானத்தை சொன்னார்கள், அதிலிருந்து கிளைத்து கொண்டே இருக்கும், மாறிக்கொண்டே தான் இருக்கும், மாறிக்கிட்டே தான் இருக்கும். ரொம்ப பேர் இந்த கேள்வியை சாதாரணமாக கேட்காங்க, என்ன மா மாறும் மாறாதுன்னீங்க, அப்புறம் இது மட்டும் மாறாதா, இது மட்டும் நிலையா இருக்குமா அப்படின்னு. அது அப்படி இல்லை. பெரியார்கிட்ட போய் கேட்குறாங்க, பெரியார்கிட்ட போய் கேட்குறாங்க. அதாவது அவர் ஒரு ஆசிரமம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கார் பெரியார், அனாதை குழந்தைகளை வச்சு. அப்போது நேற்று சுந்தரவடிவேலு அந்த ஆசிரமத்தை பார்க்க போகிறாரு.
அப்போ அந்த குழந்தைகள் காலையில் ஒம்பது மணிக்கு பிரேயர் நடத்துது. கலைமகளே எம் தாயே கருணையோடமை காப்பாயே அப்படின்னு. நேற்று சுந்தரவடிவேலுக்கு ஆச்சரியம், ஐயா என்ன ஆச்சரியமாக இருக்கே அப்படின்னு. சுந்தரவடிவேலு, அந்த குழந்தைகள் அம்மா அப்பா இல்லாத குழந்தைகள், ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு படிக்க போட்டு சாப்பாடு போடுறேன், ஆனால் என்னுடைய கருத்தை திணிக்கக்கூடாது ஐயா. அந்த பிள்ளைகளாக தெரிஞ்சு இது சொல்கிறது விஞ்ஞானம் அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைகளுக்காக தெரியணும். நாம் அதை போய் உள்ளே போய் நுழையக்கூடாது. அதை விட அராஜகம் உலகத்தில் எதுவுமே இல்லை. திணிப்பது மாதிரி அராஜகம் உலகத்தில் எதுவுமே கிடையாது என்று பெரியார் சொல்கிறார். இன்னும் கூட சொல்ல போனால் நிறைய பக்தர்கள் இருக்காங்கல்ல, நிறைய நாயன்மார்களை பற்றி நிறைய ஆழ்வார்களை பற்றி எல்லாம் நாம் படிக்கிறோம்ல, அதிலெல்லாம் உண்மையிலேயே பெரியார் மனதை பலி கொடுத்தவர். அவன் என்னையா, அவன் அந்த பூ மனசுக்காரனாகாட்டி தான் அப்படி இருக்கிறான். அவன்கிட்ட போய் திணிக்கலாமா நம்ம? கும்பகோணத்தில் கும்பகோணத்தில் திருமழிசை ஆழ்வார் போறார். கேசவ பெருமாள் படுத்திருக்கிறார் அனந்த சயனத்தில். ஒரு போய் பார்த்த உடனே கண்ணீர் விட்டு அழுகிறார். கேசவா, நாராயணா, ஜனார்த்தனா, இது உனக்கு தேவையா? நீ இப்படி படுத்து கிடக்கிய, இது உனக்கு தேவையா அப்படின்னு மோசு மோசு மோசுன்னு அழுகிறார். நீ வராக அவதாரம் எடுத்து இந்த பூமியை தாங்கினியே, அந்த வலி பொறுக்க மாட்டாம தானே படுத்திருக்க, அந்த வலி பொறுக்க மாட்டாம தானே தேவையா உனக்கு? அதோடையா போச்சு. ஒரு பதினாலு வருஷம் ராமாவதாரத்தில் நடையா நடந்தி ஐயா, அதனால தான் கால் வலிக்குன்னு இப்படி படுத்திருக்க. நட வேணும்னா அப்படியா ஊருக்குள்ளே நடந்துக்கிட வேண்டிதான், கொஞ்சம் தள்ளி போய் காரில் போய்க்கிட வேண்டிதான், பிறகு இன்னொரு ஊர் வந்த உடனே நடந்துக்கிட வேண்டியதான், அப்புறம் எங்கள் பெரிய ஐயா கூப்பிட்டாருன்னு பிளைட்டில் போக வேண்டியதான். நீ பதினாலு வருஷம் தொடர்ந்து நடந்தீங்க, அப்புறம் கால் வலிக்காமல் என்ன செய்யும்? நடந்த கால்கள் நொந்தவோ நடுங்க ஞால மேனமாய். என்ன சொல்றார் திருமழிசை ஆழ்வார்? நடந்த கால்கள் நொந்தவோ நடுங்க ஞால மேனமாய் இடந்தமை குலுங்கவோ இடந்தமை குலுங்கவோ இலங்குமாய் வரைச்சுரம். நடந்த கால் பரந்தகாரி காவேரி குடந்தையுள் கிடந்தவாறு எழுந்திருந்து பேசுவாழி கேசனே. இவரை பார்த்த உடனே இவர் அழுகிறத பார்த்து அவர் எந்திரிக்காராம். அவர் நம்மளை உடம்பு சரியில்லைன்னு பார்க்க வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி எந்திரிக்காராம். இவர் உடனே அவர் எந்திரிக்க, இவர் உட்காரியா உட்காரியா படுத்துக்கிட்டே பேச, எந்திரிக்காத எந்திரிக்காத, கிடந்தவாறு எழுந்திருந்து பேசுவாழி கேசனே. இதை சொல்லும் போது நமக்கே அழுகவில்லையா? இந்த ஆளை நம்ம விடலாமா? இவரை விடலாமா? இவர் நம்மாள் இல்லையா?